hifriends, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பட்டிக்காட்டு யூடியூபர் தேவி, திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 55,000க்கு மாடு வாங்கி ஏமாந்துட்டேங்க. அந்த கதை தான் இப்போ நான் வந்து இந்த வீடியோ மூலிமா உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது நடந்து கொள்ள நாளெல்லாம் இல்லைங்க, ஒரு 10 நாளைக்கு முன்னாடி தான் நடந்துச்சு. விலை அதிகமாக போட்டு வாங்கிட்டேன்னு சொல்லி ஒரு மாடு போட்டிருப்பேன் இல்லைங்களா, அந்த மாடு தான். காளங்கண்ணோட வாங்கிட்டு வந்தேன், கடைசியாக ஒரு மாடு வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த மாடு தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்க மாடு. குள்ளி மாடு தான், கை கால்லாம் நல்லா இருக்குது. தீனி தண்ணிக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அதேமாதிரி வாங்கும்போது பார்த்திங்கன்னா காலையில் 7 பொழுதோடு 7 லிட்டர் வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. வந்து ஒரு நாள் மட்டும்தான் காலையில் 7 பொழுதோடு 7 வந்துச்சுங்க. இப்போ என்னட்ட எவ்வளோ வருதுன்னு கேட்டிங்கன்னா 6 4 தாங்க வருது. அதுக்கு மேலே தாண்டவே இல்லைங்க. நானும் மாடு தீவனத்தை அதிகமாக போட்டு பார்த்தேன், கூழ் காய்ச்சி ஊற்றி பார்த்தேன், எதுவுமே நடக்கலைங்க. கன்று போட்டு எத்தனை நாள் ஆச்சுன்னு சரியாக தெரியலங்க. கன்றுக்குட்டியை பார்த்தாலும் எங்களால் கண்டுபிடிக்கவே முடியல. ஆனால் வந்து 2 மாதம் இருக்கும் போலங்க கன்று போட்டு. அது தெரியாமல் வந்து 10 நாள் தான் ஆச்சு, 15 நாள் தான் ஆச்சு கன்றுக்குட்டி போட்டு அப்படின்னு சொல்லவும் தான் நாங்கள் வந்து இந்த மாட்டையே பிடிச்சிட்டு வந்தோம். இன்னும் பால் கறக்கும் அப்படின்னு நினச்சிட்டு பிடிச்சிட்டு வந்தோம். ஆனால் இது பார்த்திங்கன்னா வந்து ஏமாற்றிட்டாங்க. ஒரு மாதம் அந்த கன்றுக்குட்டியை பார்த்திங்கன்னா மேய்ச்ச மேயுது அவ்வளோ வந்துடுச்சு. ஆனாலும் அது இன்னும் வளரவே இல்லாமல் மாடு மாதிரி குழி மாட்டாமே இருக்குது. அதில் தான் நாங்கள் ஏமாந்துட்டோம். நான் கேட்டது வந்து 48,000க்கு தான் இந்த மாட்டை கேட்டேன். அது தரல அப்படிங்கவும் நான் திரும்பி வந்துட்டேன். கூட வந்து புரோக்கரு, அப்புறம் அவங்களுக்கு சொன்னவங்க ஒருத்தவங்க, அப்புறம் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க, இவங்க எல்லாம் போயிட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. சரி நமக்கு வேணாம் அப்படின்ட்டு நான் வந்துட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா சரி 50 ரூபா அப்படின்னு சொல்லி அதுக்கும் மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா சரி அப்புறம் 50 ரூபா இல்லைங்கவும் அப்புறம் 51 ரூபானாங்க. அப்புறம் ஒரே இதாக டக்குன்னு 52,500 அப்படிங்கவும் எனக்கு வந்து வேணாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம். இல்லை வாங்கிட்டோம் விடு அப்படிங்கவும் நான் வந்து சரி என்ன செய்கிறது வாங்கிட்டோமே அப்படின்றதுக்காக நானும் பிடிச்சிட்டு வந்துட்டேங்க. இந்த கன்றுக்குட்டி தான். இந்த கன்றுக்குட்டி எத்தனை நாள் கன்றுக்குட்டி இருக்கும் அப்படின்னு மட்டும் தயவு செய்து என்னோடய கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னால் சத்தியமாக கண்டுபிடிக்கவே முடியலை. வாங்கிட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா அவருக்கு தரகு கூலி 500 ரூபா, வண்டி வாடகை 500 ரூபா, இதெல்லாம் சேர்த்தி பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து 55,000 வந்துடுச்சுங்க. 55,000ங்கிறது எப்படி இந்த மாட்டில் வந்து 55,000த்துக்கு நான் பால் கறந்து எடுக்க போகிறேன் அப்படிங்கிறது தெரியல. ஆனால் 2 வருஷத்துக்கு இந்த மாடு என்கிட்ட இருந்தால் தான் நான் தப்பிப்பேன், இல்லைன்னா வந்து எனக்கு கை நட்டமாயிரும். இப்போ இந்த மாட்டை விற்றோம்னா 5,000 ரூபாய்க்கு மேலே கேட்கவே மாட்டாங்கங்க. அது மட்டும் எனக்கு கன்ஃபார்மாக தெரியுது. இது வந்து ஈவினிங் டைமில் வந்து பால் கறக்கிறதுக்காக அப்போ வந்து எடுத்த வீடியோ. மற்ற மாடுகளெல்லாம் பால் கறக்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அவ்வளோதான், இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இதே மாதிரி கன்று போட்ட மாடு அப்படின்னு பார்த்து வாங்கும்போது கண்டிப்பாக நீங்கள் பார்த்து வாங்குங்க. என்ன மாதிரி ஏமாந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.